எல்லோருக்கும் வணக்கம். stock market subscribe பண்ண அனைவருக்கும் நன்றி. டிஸ்க்ளைமர் பார்த்தீங்கன்னா ஒரு செபி அட்வைஸரோ அண்ட் ஃபைனான்சியல் அட்வைஸோ கிடையாது. நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லேர்னிங் பர்பஸ் உண்டானது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு stocks வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nifty பார்த்தீங்கன்னா அதாவது 27,152 அப்படின்னு நியூ ஹை வந்து லைஃப் டைம் ஹை டச் பண்ணிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 99 பாயிண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 82,134 அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா நியூ 52 வீக்ஸ் ஹை டச் பண்ணிக்குது. அதே மாதிரி nifty 50யில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாப் கெய்னர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tata Motors, Bajaj Fin Service, Bharat Petroleum Corporation இந்த மூணு ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்குது. ஸோ இன்றைக்கி வந்து டாப் கெய்னர்ஸ் வந்துக்கிறாங்க. அதே மாதிரி டாப் லூசர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கேரிசன் இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் மகேந்திரா அண்ட் மகேந்திரா, JSW steel அப்படிங்கிற இந்த மூணு ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா டாப் லூசர்ஸாக இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் FIS data update ஆயிடுச்சு. FIS இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3259 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. DIS மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2690 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இது மார்க்கெட் மேலே போகிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். இவங்க ரெண்டு பேரும் பை பண்ணதுனால இன்றைக்கி மார்க்கெட் வந்து மேலே போயிருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஸ்டாக் பார்த்திங்கன்னா NLC India limited. So NLC India நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நெய்வேலியில் இருக்கிற ஒரு மைனு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பற்றி ஃபுல்லாக ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சியல் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா NSE BSE ரெண்டுலேயுமே வந்து ட்ரேட் ஆகுது. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட, அதாவது கவர்மெண்ட் ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ரன்னிங், அதாவது இதோடைய ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா 11,592 கோடி, ரன்னிங் கேபிட்டல் பார்த்திங்கன்னா 2,345 கோடி, டோட்டல் அசட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 53,488 கோடி அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்கன்னா இவங்க பவர் அண்ட் பார்த்திங்கன்னா மைனிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த இவங்க நெய்வேலி லிக்விட் கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்போ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 1956 வந்து இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதோடைய, அதாவது இன்னும் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 274 ரூபா 75 பைசா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ 1 இயர் சார்ட் முன்னாடி போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ நல்லா, அதாவது 1 இயருக்கு முன்னாடி லோவிலேருந்து ஹைக்கு போயிருக்குது. ஸோ இது வந்து இன்னும் வந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நான் அந்த ஸ்டாக் எடுத்து பேசுகிறேன் இன்றைக்கி. இதோடைய டே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 273 to 288 வரைக்கும் போயிருக்குது. அதுக்கப்புறம் 52 வீக்ஸ் லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 116 ரூபா அப்படின்னு ரேஞ்ச் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா 351 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி அப்பர் சர்க்யூட் 331 ரூபா, லோயர் சர்க்யூட் பார்த்தீங்கன்னா 221 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா, பிபி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 2.31 அப்படின்னு இருக்குது. செக்டர் பிங்கும்போது 24.67, புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 119 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோ பார்க்குறோம். பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 20.91 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி பிபி ரேஷியோ 2.20, டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா 1.07% கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்கோட அதாவது பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்ப்போம். பர்ஃபார்மன்ஸ் ஸ்ட்ராங் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ரேஞ்சை வந்து கொடுத்துக்கிறாங்க இந்த ஸ்டாக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஏன் மேலே போகணும்னா பவர் கன்சம்ஷனுக்கு நம்ம வந்து எதிர்காலத்தில் இன்னும் நிறைய தேவைகள் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக் வந்து நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் பார்க்குறோம். ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்லேருந்து இப்போ இந்த லாஸ்ட் 1 மந்த்துக்கு மட்டும் மைனஸ் ஆகிருக்கு. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிராஜுவலாக வந்து ஒரு க்ரோத் கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெலிவரி அண்ட் வால்யூம் அனலைஸ் பார்க்குறோம். டெலிவரி பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் வால்யூம் பார்த்தீங்கன்னா அதிகம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கு. இந்த மாதிரி வால்யூம் கம்மி, அதாவது வால்யூம் அதிகமாக ட்ரேட் ஆகுது அப்படின்னாவே அது ஃபண்டமெண்டலாக ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதோட ரெவன்யூ பார்க்குறோம். ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 கோடிக்கு போயிருக்காங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 12,000 13,000 கோடி ஆல்சோ டச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1425 கோடி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1867 கோடி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் நல்லா ஹை ப்ராஃபிட் பண்ணிக்கிறாங்க இந்த ஸ்டாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெபிட் அண்ட் ஈக்குவாலிட்டி. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டெபிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2020 பார்த்தீங்கன்னா 1.93% இருந்தவங்க 2020. இப்போ பார்த்தீங்கன்னா 1.35% கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டெபிட் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்குறோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 72% வந்து ப்ரொமோட்டர்ஸ் கையில் இருக்குது. எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2% வச்சுக்கிறாங்க. டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா 18% வச்சுக்கிறாங்க. பப்ளிக் பார்த்தீங்கன்னா ஒரு 7.48% அப்படின்னு வச்சுக்கிறாங்க, 7.5% அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 0. ப்ரொமோட்டர்ஸ் அதாவது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வேரியேஷன் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7% பக்கமாக குறைச்சிக்கிறாங்க. போன வருஷம் 79% இருந்தது, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 72% அப்படிங்கிற ரேஞ்சில் குறைச்சிக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1% கம்மியாக investment பண்ணியிருந்தவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2%க்கு மேலே வந்து investment பண்ணிக்கிறாங்க. ஆனால் போன குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டரில் 2.39 வந்தவங்க இப்போ 2.18 மாற்றிக்கிறாங்க. போன குவார்ட்டர்லேருந்து இந்த குவார்ட்டர் கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி டிஎஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு 12% இருந்தவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 18%. இவங்களும் பார்த்தீங்கன்னா டிஎஸ் எஃப்ஐஎஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து investment அதிகமாக பண்ணியிருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ ஷேர் ஹோல்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் பார்த்தீங்கன்னா ஆல்சோ வந்து 7% இருந்தவங்க போன வருஷம் இந்த வருஷம் கிட்டத்தட்ட 7.48% இருக்காங்க. கணிசமாக வந்து குறைச்சிக்கிறாங்க. போன வருஷம் 7.66, இந்த வருஷம் 7.48 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். அதர்ஸ் பார்க்கும்போது போன வருஷம் இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 0.0.11% அப்படின்னு வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து investment பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து யார் என்ன கால் கொடுத்தாலும் நீங்கள் வந்து பர்சனலாக எந்த ஒரு ஸ்டாக்கையும் அனலைஸ் பண்ணாமல் அதில் investment பண்ணுறது ரிஸ்கில் கொண்டு போய்விடும். ஸோ எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை பர்சனலாக அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக் இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்க்குறோம். இன்கம் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டரில் அதாவது 2024 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 113 கோடியில் இருந்தவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் குவார்ட்டரில் 566 கோடின்னு லாபம் நல்லா பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணுறோம். பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா டோட்டல் லைபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 53,067லேருந்து 54,941 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அதிகரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இன்கம் ஸ்டேட்மெண்ட், அதாவது அசட்ஸ் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். அசட்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டோட்டல் அசட்ஸ் 53,067லேருந்து 54,041 அப்புறம் 941 அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இதில் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டு அசட்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. போன வருஷம் ஃபிக்ஸ்டு அசட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மார்ஜின் ரேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது 43%லேருந்து 34% ஆகும், 32%லேருந்து 20% ஆகும் operating margin. Net profit margin 8%லேருந்து 14% ஆகும் அதிகரிச்சிருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவலாக அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் ஆஃப் ரேட்டிங் பார்க்குறோம். ரிட்டர்ன்ஸ் ஆஃப் ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரேட்ஸ் ஆஃப் அசட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2%லேருந்து 3% ஆகும். ஆர்ஓசி அப்படிங்கும்போது 12%ல 6% குறைஞ்சிருக்குது. நெட்வொர்த் அப்படிங்கும்போது ஈக்குவாலிட்டி அப்படிங்கும்போது 9%லேருந்து 11% அதிகரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் க்ரோத் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் சிஜிஆர் பார்க்கும்போது 25% 14% ஆகும். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் அப்படிங்க பார்க்கும்போது மைனஸில் இருந்தது ப்ளஸ் 17%ஆகவும் வந்து அதிகரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா day range, week range, weekly, அதுக்கப்புறம் மந்த்லி அப்படிங்கிற ரேஞ்சில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா புல்லிஸ் மோடில் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த இண்டிகேட்டர்லாம் வச்சு நீங்கள் வந்து இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டாக்குன்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அனலிஸ்டெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து 100% பை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் என்ன கால் கொடுத்தாலும் நீங்கள் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா நீங்கள் வந்து பர்சனலாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கில் வந்து ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக investment பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஃப்யூச்சர் இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல ஃப்யூச்சர் உள்ள ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ thank you. இந்த மாதிரி நல்ல நல்ல stocks பற்றி நம்ம சேனலில் அனலைஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் அல்லது கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இன்னும் நான் அதாவது வீடியோ போடுறது இன்னும் ஏதாவது தவறுகள் இருந்தால் நான் திருத்திக்கிறேன். Thank you.